கட்டழகு தோட்டம் கண்டால் கம்பன் மகன் நானம்மா, சிட்டு விழி செய்தி சொன்னால் அந்த சுகம் ஏனம்மா, வட்டமிட்டு வாழும் உங்கள் தனிப்பட்டு. எங்கள் வீட்டில் மாதுளம்பழம் காய்ச்சிருக்கு. ஒரு அழகாக பார்த்தீங்களா? கை பக்கத்தில் பறிக்கிற மாதிரி. பாருங்க, கைக்கு எட்டுற தூரத்தில் மாதுளம்பழம். இந்தா கீழேருந்து ஒரு ஜான தூரத்தில் மாம்பழம் காய்ச்சிருக்கு. பார்க்க அழகாக இருக்குல்லண்ணே. இந்த இதில் ஒரு காய், இதில் ஒரு பிஞ்சு காய், இது ஒரு பிஞ்சு காய். நம்ம வீட்டில் பாவக்காய் கொடி பறந்துருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? ஹாய்.